எப்பயுமே சண்டேனா ரொம்பவே லேட்டாக தான் எந்திரிப்பேன். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இன்றைக்கி வந்து நேரமாக ஒரு அஞ்சு மணி போலவே தூக்கம் கிளம்பிருச்சுங்க. அதே போல் இன்றைக்கி காலையில் நேரமாக வந்து குடிக்கிற தண்ணி எடுத்து விட்டுட்டாங்க. வீட்டில் இருந்த குடம் அண்டாலாம் தூக்கிட்டு வந்து வெளியே போட்டு விளக்க ஆரம்பிச்சிட்டேன். செம்பு பித்தாளை பாத்திரத்தை ஒரு சில டைமில் செங்கல் போட்டு விளக்குவேன், ஒரு சில டைமில் செம்மண் போட்டு விளக்குவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் போட்டு விளக்குனேன். என்னோடய கணவர் தண்ணிலாம் பிடிச்சிட்டு இருந்தார். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைல்ஸில் அழுக்காயிடுச்சு. உடனே அதெல்லாம் மாப் போட்டுட்டு துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். குழந்தைங்க இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே வீட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கலாம்னு சொல்லிட்டு என்னோட கணவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த ட்ரெஸ் எல்லாம் காசு வைக்க மாட்டார். வெளியில் போயிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையாகவே ஜோப்பில் இருக்கிற காசெல்லாம் எடுத்து பர்ஸில் வச்சிருவாரு. ஒரு நாளும் துவைக்கும் போது அவரோட ட்ரெஸ்ஸை நான் வந்து செக் பண்ணதே கிடையாது. நான் ஒரு நாளும் நமக்கு அந்த வாய்ப்பை அவர் கொடுத்ததே இல்லை. வந்த உடனே அவர் வந்து காசை தூக்கி வெளியில் வைக்கிற வேலையை தான் பார்ப்பாரு. ஆனால் இந்த காசு வந்து பார்த்திங்கன்னா ஜெய்குடி ட்ரெஸ்ஸில் இருந்துச்சுங்க. அவனை கடைக்கு அனுப்பும் போது ஒரு சில டைமில் காசு வந்து மீதி காசு கொடுக்க மறந்துடுவான். அதை அப்படியே ஜோப்புலேயே வச்சுட்டானா அதை நானும் செக் பண்ணாமலே துவைச்சிட்டேன். குட்டிமா ரெண்டு நாளாக எனக்கு கச்சாயம் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களா, உடனே அவங்க பாட்டி இன்றைக்கி காலையிலேயே நேரமாக கச்சாயம் சுட ஆரம்பிச்சிட்டாங்க.